சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
அப்புறம்
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
Hello, welcome back to Gobi Amma. எல்லாருக்கும் ஹாப்பி சாட்டர்டே. ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எப்பவும் போல் லைக் பண்ணிங்க, கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அந்த பெல் ஐக்கான் அதை கிளிக் பண்ணியிருக்கீங்களான்னு பாருங்கள். பண்ணலைன்னா அது பண்ணிடுங்க.
ஏ சாமி, இப்போ நம்ம ஒன்று செய்கிறோன்னு வச்சுக்கோ, அது வந்து தப்பாக கரெக்டானு நம்ம முதல்ல எப்படி அதை தெரிஞ்சுக்கிறது?
ஆ ம் நல்ல கேள்வி.
ம்.
அதாவது நம்ம ஒன்று செய்கிறோம், அது எப்படி அப்படின்னா, எல்லாமே நம்மளை சுற்றி இருக்கிறவங்க அதை சொல்கிறத பொறுத்து தான்.
அது கரெக்டாக தப்பா? ம்.
இப்போ ஒன்று செஞ்சிடறோம், அதை வந்து ஒரு 100க்கு ஒரு 90 பேர் தப்பு அப்படிங்கிறாங்கன்னு வச்சுங்க.
சரி. ம். ஓ.
அப்போ அந்த 100க்கு 90 பேர் தப்பு அப்படிங்கிறாங்கன்னா அந்த விஷயம் தப்புன்னு அர்த்தம்.
ம்.
நம்ம அதை வந்து உடனே மாற்றிக்குவோம்.
சரி. ம்.
புரியுதா? ஏன்னா அதிகபட்சமான பேர் நம்ம பண்ணுற தப்புன்னு அவங்களுக்கு தோணும் போது அந்த தப்பு நம்மகிட்ட இருக்குன்னு நம்ம புரிஞ்சுக்கிட்டு அந்த தப்பை வந்து நம்ம மாற்றிடுவோம்.
ம். அப்போ சரி.
இதே ஒரு 100க்கு 90 பேருக்கு அது வந்து கரெக்டுன்னு தெரியுது, ஒரு 10 பேர் மட்டும் தப்புங்கிற மாதிரி சொல்கிறாங்க அப்படின்னா நம்ம செய்கிறது கரெக்டுன்னு தான் அர்த்தம்.
ம். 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 ஓ சரி.
ஸோ அந்த 10 பேர் அப்படிங்கிறவங்கள பற்றி நம்ம கண்டுக்கூடாது. ஏன்னா அந்த 10 பேரோட அவங்களோட பார்வை தான் தப்பாக இருக்குன்னு அர்த்தம்.
ம். நம்ம தப்பு இல்லை.
அந்த அந்த மாதிரி பைத்தியங்களோட ரியாக்ஷனுக்கெல்லாம் நம்ம வந்து பதிலே கொடுக்கக்கூடாது, கண்டுக்கவே கூடாது.
ம்.
ஏன்னா அது அவங்க தான்.
ம்.
அந்த மாதிரி பைத்தியங்கள் வந்து அந்த 10% பைத்தியங்கள் வந்து எதை செஞ்சாலுமே தப்புன்னு தான் சொல்லும்.
ம்.
ஏன்னா அதோட எண்ணம் அப்படி தான். அதனால் அதை பற்றி கண்டுக்கூடாது.
சரி சரி.
சரி, ஓகே.
ம்.
இன்னைக்கு முக்கியமாக இந்த வீடியோ எது அப்படின்னு கேட்டிங்கன்னா, எல்லாரும் கேட்டிருந்தது, ரொம்ப மாசமாக இந்த வந்து நம்ம ஒரு பிஸ்னஸ் ஆரம்பித்ததுலேருந்து எல்லாரும் கேட்டிருந்தது நம்மளோட Country Chicken Farm அதை வந்து காட்டுங்க அப்படின்னீங்க.
ஆ. ரொம்ப நாளாக கேட்டிருந்தது வீட்டுக்கு வந்து ம். ம்.
ஸோ இன்னைக்கு வந்து அந்த Country Chicken ஃபார்மோட டூர் தான் போட போகிறோம்.
போகிறோம்.
பட் ஃபுல்லாக காட்ட முடியுமான்னு தெரில. ஸோ மெயினாக நம்ம தோட்டத்துக்குள்ளே இருக்குது, அதுதான் அங்கே தான் வந்து ரொம்ப ரொம்ப மெயினான முக்கியமான ஆளுகள்லாம் இருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு அவங்கள காட்டுறோம்.
ம்.
அதுக்கப்புறம் டைம் இருந்ததுன்னா நம்ம முக்கியமாக அந்த நம்ம இதுக்குன்னே ஒரு
மீதியெல்லாம் கட்டலாம். இது அமைச்சிருக்கிறோம்.
ஒரு அமைச்ச ஒரு கேஜ் மாதிரி அமைச்சிருக்கிறோம். அதை வந்து டைம் இருந்தால் காட்டுறேன், இல்லைன்னா நாளைக்கு வந்து பார்ட் 2 அப்படிங்கிற மாதிரி நம்ம அதில் காட்டலாம்.
ம்.
சரி வாங்க போகலாம், வாங்க.
வாங்க போகலாம். வாங்க, எங்கள் தோட்டத்தில் இருக்கிற சேவல் கோழிகளெல்லாம் காமிக்கிறேன். இது பக்கா ஒரிஜினல் நாட்டுக்கோழிங்க. ஒவ்வொரு வகையாக இருக்குது. என்னென்ன வகை இருக்குதுன்னு ஒவ்வொன்று காமிக்கிறேன் வாங்க. இதுதாங்க இந்த சேவல் வந்து வெள்ளையன் பேருங்க. கோபி கொஞ்சம் பக்கத்தில் காமிசாமி.
ஏ வந்தாங்க, விட்டா கூச்சிருவான், மூடி வச்சிருங்க.
ஆமாம். இது என்ன தனியாக ஒரு சேவல் மட்டும் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இதனோட ஜோடியை இன்னொரு சேவலுக்கு நாங்கள் பேரை அனுப்பிச்சிட்ருக்குறோம். இது மட்டும் தனியாக இருக்குது. இன்னும் உள்ளே வாங்க போய் பார்க்கலாம்.
இந்த கோழியும் சேவலும் கிரிராஜா வகையை சேர்ந்ததுங்க. இந்த கிரிராஜா வகை இது வந்து நாங்கள் இது எங்கள் வீடியோ தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும். நாங்கள் வந்து ஒரு தடவை ஒரு 7-8 கோழியை ரோட்டில் வாங்கினோம். அந்த கோழியோட அங்கே வாங்கினதான் இந்த கோழியை இப்போ எல்லாம் பெருசாக இருக்குது. இந்த கிரிராஜா வகையில் உங்களுக்கு ஒன்று சொல்லிட்டுங்கன்னா, இந்த கிரிராஜா வகையில் இந்த முட்டை போட ஆரம்பிச்சுன்னா வருஷம் பூரா முட்டை கிடைக்கும். நல்லா சத்தாகவும் இருக்கும். பாருங்க, இப்போ முட்டை போடுற பக்கம் வந்துடுச்சு. இன்னும் முட்டை போட ஆரம்பிக்கல. பாருங்க, பக்கத்தில் வந்து காமிச்சேன்.
இந்தா இவங்க தாங்க. டோய் மேலே பாரு.
டேய்
ஓகே, நல்லா பெருசாகிட்டாங்க. ஆக்சுவலாக ரொம்ப சின்னதாக இருந்தாங்க வாங்கும்போது.
ரொம்ப இத்தினூண்டு குட்டியாக இருந்தது.
இப்போ வந்து பாருங்க, நல்லா பெருசாக வளர்ந்துட்டாங்க.
ம். இந்த பக்கம் இருக்கிறது வந்து கதிரும், சேவல் பேர் கதிரும், கோழி பேர் லட்சுமிங்க. இது ரொம்ப ஆக்ரோஷமான சேவலுங்க. கையிலெல்லாம் தொடு போய் பக்கத்தில் போய் தீனியே போட முடியாதுங்க. நானே ஒரு 2-3 தடவை தீனி போட்டு நல்லா கையில் கொத்தெல்லாம் வாங்கியிருக்கேன். அதனால் நான் இது பக்கத்தில் இப்படியோடு நிற்கிறதோட சரி, தீனி எல்லாம் கோபி தான் போடுவான். இது கோபி காமி சொல்கிறேங்க. இன்னும் அவங்க பின்னாடி இன்னும் இருக்கு. இதில் இருக்கிற சேவல் பேர் கொம்பன். இது வந்து நீலி. பாருங்க, கொம்பன் இவ்வளோ உயரத்தில் இருக்கிற 3 அடி உயரம். இந்த தீனி இப்படி போட்டால் இங்கே வந்து கையிலேருந்து பிடுங்குவான். அவ்வளோ ஆக்ரோஷமானது. இது இருக்குங்களே நீலி, ஐயோ இவ்வளோ அப்படித்தான். கொஞ்சம் ஏமாந்தா நம்ம கையவே பிடிச்சிக்குவா. அதனால இது பக்கத்தில் வரவே மாட்டேன்.
ஆமாம், இது இவனை வந்து பார்த்துங்க, கூண்டுலேருந்து வெளியே எடுத்து கூண்டை திறந்துட்டோம்னாவே பிடிக்க கூட முடியாதுங்க.
அவ்வளோதான்.
நல்லா மின்னல் வேகத்தில் ஓடுவானுங்க.
ஆமாம்,
சரி, அம்மா சொன்ன மாதிரி தாங்க. இந்த கதிர் பின்னாடி இருக்கிற கொம்பன், இது ரெண்டும் பார்த்தீங்கன்னா கட்டு சேவல் வகையை சேர்ந்தது. கட்டு சேவல்னா சண்டை சேவல் அப்படிம்பாங்க. அதிலோட ஜோடி பேரும் பார்த்தீங்கன்னா அது அதை விட ரொம்ப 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 கோவக்காரங்க. கை, அதான் அம்மா சொன்ன மாதிரி நான்லாம் உள்ள சாப்பாடுக்குன்னு உள்ள கை விட்டு நம் வாங்காத கொத்துக்கள் இல்லை, ரத்த காவுன்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி நான் வாங்காதே கிடையாது. ஸோ கதிர் மட்டும் இப்போ முடிஞ்ச வரைக்கும் பிடிச்சி உங்களுக்கு பக்கத்தில் காட்டுறேன். அதுவே ரொம்ப கஷ்டம், கையில் வர்றதுக்கே அவ்வளோ கஷ்டப்படுவான். வெயிட் இந்த கொஞ்சம் ஸ்ட்ரென்த்து வெயிட்டான ஆளுங்க, கொஞ்சம் முரட்டுத்தனமான ஆள் வேற. இருங்க காட்டுறேன். கதிரே வா சாமி, வா வா வா. சரி சரி சரிம்மா, சரி இரு, சரி இரு இரு இரு, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை.
பார்த்து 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 புடி.
ஆமாடி
ம், முடியிரு முடியிரு,
ஆமாம். இது என்னன்னா
குச்சிருவாவா.
இந்த கூட இருக்க பாருங்க, அதுக்கெல்லாம் கொஞ்சம் பூச்சி எஸ்கேப் ஆயிருங்க.
ஆமாம் ஆமாம்.
சரி ஓகே, வாங்க பக்கத்துலேயே பாருங்க, அப்பதான் அவனை பற்றி உங்களுக்கு புரியும்.
ம்
பார்த்துட்டீங்களா? இருங்க நல்லா.
தெரியுதா?
ம்.
அம்மா ஈரா. இவனை வெயிட்டுங்க கொஞ்சம் கொஞ்சம் நஞ்ச வெயிட் இல்லைங்க.
<laughs>
ஆள் நல்லா கொஞ்சம் பல்கான அவன்.
ஆமா. கொஞ்சம் கை விட்டேன்னா தீர்ந்து இறக்குறோம்.
கை அதான் கை விட்டு இந்த கை இப்போ இந்த ரெக்கையோட எதுக்கு மடிச்சு வச்சிருக்கேன்னா, ரெக்கையை கொஞ்சம் தள்ளி விட்டேன்னா சட்டார் நடிச்சான்னா சப்புன்னு கன்னத்தில் அற உளுந்த மாதிரி இருக்குங்க. ஓகே, இவர் தான் கதிர் கருங்காகம் அந்த வகையை சேர்ந்த சண்டை சேவல். ரொம்ப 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 ஸ்ட்ரென்த்தான ஆளுங்க. வெயிட் நான் தான் சொல்கிறேன், வெயிட் எப்படியும் ஒரு 4.5லேருந்து 5 கிலோ வருவான். ஆமாடா, ஆமாம், இவனை தான் பேசுகிறேன்.
<laughs>
ஸோ ரொம்ப ரொம்ப பாசமாக வளர்த்திட்டு இருக்கிறோம். இவனுக்கு மாதம் பார்த்தீங்கன்னா இவனுக்கு பண்ணுற செலவே இவ்வளோ வெயிட் ஏறுறக்கும் ஸ்ட்ரென்த் ஏறுறதுக்கெல்லாம் நிறைய செலவு பண்ணுறோம். நிறைய அந்த அளவுக்கு ஃபுட்டு கொடுக்குறோம். நல்லா ஹெல்த்தியான இயற்கையான வெறும் பியூர் இயற்கையான உணவு மட்டும்தான் கொடுக்குறோம். மருந்து ஊசி இதெல்லாம் நாங்கள் போடவே மாட்டோம். நம்ம அந்த காலத்தில் எப்படி நம்ம வளர்த்தணுமோ அந்த மாதிரி இயற்கையான முறையில் வளர்த்திட்டு இருக்கிறோம். ஸோ இவனை வந்து ஆக்சுவலாக சேல் பண்ணுற ஐடியாவில் இருக்கேன். இவனையும் சரி கொம்பனையும் சரி. கொம்பனை இப்போ எடுத்து காட்ட முடியுமான்னு தெரில. ஏன்னா கூண்டை ஓப்பன் பண்ணால் கூட இருக்கிற நீலி பிச்சுக்கிட்டு ஓடிடும், பிடிக்க முடியாது. அதனால் இப்போ பார்க்குறேன். ஸோ இவன் ஃபார் சேல். ஆனால் இந்த விளையாட்டு பண்ணுறேன், இந்த கம்மி விலை கேட்குறேன், இதோட தகுதி என்ன, இது இவனுக்குன்னு ஒரு விலை இருக்குங்க. அது தெரியாத, இது இவனோட மதிப்பு தெரியாதவங்க தயவுசெய்து வந்து டைம் பாஸ் பண்ண வேண்டாம். இன்ஸ்டாகிராம் ஐடி உங்களுக்கு கொடுத்துட்றேன். இந்த இவன் வேணும் அப்படின்னா நீங்கள் வாங்க. கண்டிப்பாக சொல்கிறேன், இவனோட விலை ரொம்ப அதிகம். அது தெரியாமல் வந்து அந்த ஆர்குமெண்ட்லாம் என்கிட்ட வந்து பண்ண வேண்டாம். 4000க்கு இருக்கே, வெளியே 5000க்கு கிடைக்குதுன்னா எங்கே கிடைக்குது அங்கே வாங்கிக்கிங்க. இவனை வந்து இவனுக்கு உண்டான விலை என்னவோ அந்த விலை நான் வந்தால் மட்டும்தான் நான் கொடுப்பேன். அது வரல அப்படின்னா எனக்கு பிரச்சனையே இல்லை. எனக்கு வீட்டில் செல்ல குழந்தைங்க தான் இல்லை. இவன் என்ன தான் கடிச்சாலும் கொத்தி வச்சாலும் பாருங்க, இப்படியே எடுத்து வச்சு விளையாடு. என்ன தான் கொத்துனாலும் என்ன பண்ணாலும் இது எங்கள் வீட்டு குழந்தைங்க தான். வாங்கினா வாங்கட்டும், இல்லை விலை போகலின்னா கொடுக்கவே மாட்டேங்க. என்கிட்டயே இருந்துட்டு போட்டோம். ஏம்மா கொடுக்கவே மாட்டேங்க.
ஆமா சாமி. அது நம்மகிட்டயே இருந்துட்டு போட்டு.
சரி என்கிட்டயே இருந்துட்டு போட்டுங்க. எனக்கு என்ன அந்த விலைக்கு அப்படி நான் ஒரு அவசர தேவைக்காக வந்து இதோட மதிப்பு தெரியாமல் நான் விலையை கம்மி பண்ணி கொடுத்துட்டேன்னா திருப்பி எனக்கு இந்த மாதிரி ஒருத்தனை கிடைப்பானான்னா வாய்ப்பே இல்லை.
ம். அது கிடைக்கவே கிடைக்காது சாமி.
வாங்குறவங்களுக்கும் சொல்கிறேன், இது ஏன் நான் கொடுக்குறேன்னா எங்கிட்ட இருக்கிறான், நல்லா வளர்த்திருக்கோம். இது இன்னொருத்தருக்கு போகும்போது அவங்களுக்கு யூஸ் ஆகும். இவனோட திறமை வந்து தெரியும் மற்றவங்களுக்கு.
ஆமா.
அதுக்கு அந்த ஒரு ரீசனுக்காக தான் இவனை வந்து நான் சேலே பண்ணுறோம். இவன் திறமையை வந்து காட்டணும். இதை பழக்க சரியான முறையில் ட்ரைனிங் கொடுத்து அந்த பயன்படுத்தி தெரிஞ்சவங்களுக்கு இவன் வந்து நல்லா யூஸ் ஆவான். பார்த்துங்க.
வா.
தெரியுறானா?
ஓ! நல்லா தெரியுறா.
கால் பார்த்தீங்களா?
ஆமா.
கால்லயே நான் வந்து எத்தனை கீரெல்லாம் காயமெல்லாம் அவன் அடிச்சான்னு வைங்க, ஒரு அடி அடிச்சான்னா எனக்கு காலே எனக்கு என் கையால் இங்கே அவ்வளோ அடி வாங்கியிருக்கிறேன்.
அவ்வளோதான். <laughs>
ஏன்னா சரி இருங்க, முடிஞ்ச வரைக்கும் அவனையும் எடுத்து காட்டுறதுக்கு நான் முயற்சி பண்ணுறேன்.
இப்பதான் சொல்லி முடிச்சேன் இந்த கதிரான்ட்ட எவ்வளோ அடி வாங்குறேன்னு. இப்போ கரெக்டாக கூண்டுக்குள்ளே விடும்போது சப்புன்னு இந்த இடத்துல அடி, இங்கே கீறி காலில் கீறினதுக்கா இது நல்லா கீறி விட்டான். நல்லா வலி ரிஸ்ட்டு நல்லா வலி எடுத்துச்சு. அவர் தான் கத்துறாரு. சரி, இவனை காட்ட முடியுமா அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா இது ஒரு கூண்டு கதவு இல்லை, இது நம்ம கூண்டே மொத்தமாக தூக்கி தான் பண்ணணும். சரி, ஓகே, பார்த்துருப்பீங்க. அவங்க அங்கே இருக்கிறவங்க வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானவங்க. அதை தாண்டி இதுதான். ஸோ இதுதான் முக்கியமான, அதை விட முக்கியமான கேஜ் இது. இதுக்குள்ளே இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க. பார்ட் 2 இவங்க இதுக்குள்ளே இன்னும் நிறைய குட்டி குட்டி சர்ப்ரைஸ் எல்லாம் இருக்குது, அதெல்லாம் உங்களுக்கு காட்டுறேன். பிடிச்சதுன்னா ஓகே, நான் இப்போ இதே நல்லா இருக்குண்ணா இன்னும் நிறைய காட்டுங்க அப்படின்னா பார்ட் 2 கண்டிப்பாக வரும். அந்த டைமே வந்து கொம்பனையும் எடுத்து வச்சு உங்களுக்கு வந்து நான் இன்னும் நல்லாவே தெளிவாக காட்டுறேன்.
காமிக்கலாம்.
ஏன்னா அவன் ரொம்பவே இன்னும் ரொம்ப ரொம்ப ஆக்ரோஷமானவன், ரொம்ப ஸ்பீடு. நான் அவனையும் காட்டுறேன். சரி, ஓகே, வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கு நம்புறேன். நம்ம கதிர் யாருக்கு வேணும்னு நினைக்கிறீங்களோ டிஎம் பண்ணுங்க. அதாவது டிஎம் மீன் இன்ஸ்டாகிராமில் மெசேஜ் பண்ணுங்க, இல்லை மெயில் ஐடி கொடுக்குறேன், ரெண்டில் ஏதோ ஒன்றில் கான்டாக்ட் பண்ணுங்க. டைம் பாஸ் எல்லாம் பண்ணுற மாதிரி இருந்தால் தயவு செய்து வேண்டாம், எனக்கு நிறைய வேலை இருக்குங்க. உங்கள்கிட்டலாம் வந்து அந்த கதையெல்லாம் சொல்லிட்டு இருக்க முடியாது. அங்கே வந்துட்டு இது இந்த வேலை, இது இந்த இது, இதெல்லாம் சொல்லிட்டு இருக்க முடியாது. உண்மையாலுமே இதை தகுதி தெரிஞ்சு வாங்க இருக்கவங்க மட்டும் கமெண்ட் பண்ணுங்க. சரி, ஓகே, மறுபடியும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாமா?
பாய்.
பாய்.